சென்னையை சேர்ந்த ஒருவர் சுவிஸ் வங்கியில் 1,59,00,000 ரூபாய் முதலீடு செய்திருந்தார். சென்னையில் உள்ள அவரது சொத்துக்களில் சிலவற்றை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. வெளிநாட்டு வங்கியில் முதலீடு செய்திருந்தவரின் சொத்துக்களை முதல் முறையாக அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது டெல்லி செய்தியாளர் அரவிந்திடம் கேட்கலாம். அரவிந்த், யாருடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியிருக்கு? இது தொடர்பான கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
கடந்த 2015ஆம் ஆண்டு Switzerland இல் உள்ள ஜெனீவாவில் உள்ள HSBC என்ற வங்கியில் இந்தியர்கள் வைத்திருக்கும் வங்கி கணக்குகளை வெளியிட்டிருந்தது ஒரு அமைப்பு. இந்நிலையில் அந்த வங்கி கணக்குகள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய அரசு தெரிவித்து வந்தது. அதே போல அந்த வங்கி கணக்கில் யார் யாரெல்லாம் பணம் வைத்திருக்கிறார்களோ அவர்களாக தானாக முன்வந்து அரசிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த கால அவகாசம் அனைத்தும் முடிவடைந்த பிறகு தற்போது முதன் முறையாக Switzerland வங்கியில் உள்ள, குறிப்பாக அந்த HSBC வங்கியில் வங்கி கணக்கு வைத்திருந்த, அதாவது சொத்து மற்றும் பணம் வைத்திருந்தவர்கள் மீது முதல் நடவடிக்கையானது இன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக சென்னையை சேர்ந்த பிரதீப் டி கோத்தாரி என்பவரின் சொத்துக்களை சுமார் 1,59,00,000 ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. அதாவது அவர் HSBC வங்கியில் சுமார் 1,59,00,000 ரூபாய் வரை பணம் வைத்திருந்ததாகவும், இந்நிலையில் அதே மதிப்புள்ள அவருடைய சொத்துக்கள், இந்தியாவில் உள்ள சொத்துக்களை முடக்கி இருப்பதாக தற்போது அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. இவர் கொத்தாரி நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநராக இருக்கிறார். இவர் பெயர் பிரதீப் டி கொத்தாரி. இவருடைய சொத்துக்கள், அதாவது இவருடைய தலைமை அலுவலகமானது சென்னையில் உள்ளது. இந்த அவர்களுடைய நிறுவனங்களின் சொத்துக்கள் மதிப்பீட்டில் சுமார் 1,59,00,000 ரூபாய் வரை முடக்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த நடவடிக்கை அனைத்துமே ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மணி ஆக்ட், அதாவது ஃபெமா எனப்படும் அந்த சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கையான எடுக்கப்பட்டுள்ளது. அதே போல மீதமுள்ள, அதாவது குறிப்பாக சுமார் 100 பேரின் பட்டியலை 2015ஆம் ஆண்டு அமலாக்க, அதாவது ஒரு அமைப்பானது வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் முதல் முறையாக அந்த Switzerland வங்கியில் வைத்திருக்கும் கருப்பு பணம் மீது முதல் நடவடிக்கை இன்று எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்து வரும் நாட்களில் மற்றவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இங்குள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன.